করে এই আরও মাসে গেল এসেছে বলকো ওখানে আচ্ছা তোমরা বটরে যাক্ততো বিশ্ব গ্রামে তো তারে আসে কানে আরে ভাই আরে हां जरा देखना अभी देखो हेलो நீங்க என்ன கொடுக்குறீங்க? ஆ, பாவத்தை நேசையா விரையறப்பையில கிறது. ஆமே. வேற யாராவது ஒரு குழந்தை. பாம்மா, குழந்தைனா ஆமா. மலா. சரி சரி. ஆ, அதுக்குதுமே요. ஒன்றே அதனால ஒத்தமத்த பெச்ச போயிட்டேနေறாமோ بابا உங்களுக்கு எதென்ன போதமே இல்ல ஒத்த வீட்டுக்கு நம்ம அண்ணன் ஓ சரி வாளை நான் கூட நம்ம மாடிக்குடாமே டேய் என்னடா புறமா மாடிக்குடாம ஓ அவளோட பாவங்கன் மாதிரி பாக்கி இருந்திரலாம் அவங்க பேரை கொண்டு யாரோ வந்தாங்க கொஞ்ச நேரம் அப்படிக்கே இந்த தொல்லு போதே இருந்து அப்போ நீ உங்களை சந்திக்கணும் காலையில போய் பண்ண வேண்டியது இது ஒரு தொல்லு போதே பாக்கறோம் நேரமே இல்ல சலحو लागलेசி ஆ பாவங்கன் பக்கல போய் கொஞ்சமத ஒரு வீமரை வந்து போதே சாத்துக்கறதுக்கு கரெகரா போறையா அவனா என்ன செஞ்சாலும் அங்க ஏதோ ஜோதிமான் சொல்லி அவளை கொஞ்ச நாள் நம்ம ஊசி போய் தரமவ கோரட்ட சன் மாசம் வஞ்சி ஆஹ் <Marvel> <az morally terminar> <elim>

लाना समझ लाओ हाँ वही समझते कह सकते किधर आओगे सर प्रधान प्रभार पड़ालो जरिये के जरिये जरिये कोई देख इस जरिये अर्जन नावसिजी साला वनस्वर का सारी ये वाली सुराज जरिये के साला वन जितना पुत्र पुताना लोगों को सुबह लिपुतो सुबह बाकी सारी ता लंगू लंगू

ಸ್ವಯ ಎ ஆனால் నాకు దిక్కులే లేదు తిరిగి వెరగదులే కదా లైనేలాంటి నా పరిణోటే ఉంటా రావట్లేకపోవొట అంటే కుర్చీలో ఎయి వయ్ చూరా మా అన్నల మా కాబట్టి మా ஆ பாத்துங்களே மாய் மாங்கதெப்பி ஆ மாய் மாங்க தெக்க லட்சத்தமா ஆ வா கோமாக்குமா மாரி சுச்சுமா சिवा சிவா ஆஹற செம்போலekraப்பமே இல்லekragetElementById என்னடா சுது எந்திரா தட்டுக்கே கலவா போய் மூய் வர கொத்தமறியே தானே மாரி ஆ சுவக்கு சிவத்துவ ஆஹற